ஸோ இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி கூட ஒரு நாவல் எழுத முடியுமா, இதெல்லாம் கூட நாவலாக எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் எனக்கு உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லலாம். பர்சனலாக ரொம்ப நாளாக என்னால் புக்கே படிக்க முடியாத ஒரு கட்டம். எந்த புக்கை எடுத்தாலுமே ஒரு 10 பேஜுக்கு மேலே 15 பேஜுக்கு மேலே படிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீடர்ஸ் பிளாக் எல்லாத்துக்குமே வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் இந்த புக் என் கைக்கு கிடைச்சது. பட் எடுத்ததுல இருந்து முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ என்ன மறந்து நான் அந்த புக்குக்குள்ள போய் ரொம்ப இன்வால்வ் ஆகுற அளவுக்கு வந்துட்டு ஒரு எழுத்து நடைன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நாவல். லைக் நார்மலா நம்ம இருக்க ஒரு கதை, ஒரு 4 கேரக்டர்ஸ் அவங்கள வச்சே கதை நகர்ந்துக்கிட்டே போய் ஒரு சீரியஸா முடியிற மாதிரி இல்லாம நிறைய இடத்துல நம்ம சிரிக்க வச்சு, நிறைய இடத்துல நம்மளும் இந்த மாதிரிதான் இருக்கோமோ அப்படின்னு செல்ஃப் அனலைஸ் பண்ணி சிந்திக்க வைக்கிற இந்த புக்கா தான் இந்த ஒரு புக் இருந்துச்சு. அன்பு அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாத்துக்குமே முதல்ல ஞாபகம் வருது நம்ம அம்மாவோ இல்லை நம்ம தோழியோ இல்லை நம்ம அண்ணன் தம்பியோ இல்லை நம்ம மேல பாசம் வச்சிருக்க நம்ம நண்பர்களோ, இந்த மாதிரி யாரா இருந்தாலும் நம்ம மேல அன்பு செலுத்துறவங்களையும் அவங்க தர்ற சுகத்தையும் மகிழ்ச்சியையும் தான் நமக்கு ஞாபகப்படுத்தும். ஆனா சாரு எழுதியிருக்க இந்த புக்ல அன்பு ஒருத்தவங்களுக்கு என்னென்ன விதத்துல எல்லாம் இம்சையா இருக்கு, அது எந்தெந்த விஷயத்துல ஒருத்தவங்க மேல ஆதிக்கம் செலுத்துது, அது எந்த இடத்துல வன்முறை ஆகுது இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அன்போட இன்னொரு சைட் ஆஃப் பார்வையில இருந்து நமக்கு கொடுக்கறது தான் சாரு நிவேதிதாவோட இந்த புக் அன்பு ஒரு பின்நவீனத்துவவாதியின் மறுசீராய்வு மனு. இந்த புக் ஒரு auto fiction novel. Auto fiction அப்படின்னா என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அது கூட புனைவையும் சேர்த்து எது கற்பனை எது உண்மை அப்படிங்கிற வித்தியாசம் எதுவுமே இல்லாம இது ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ண ஒரு நாவல் தான் இந்த நாவல். இந்த நாவலோட மெயின் கேரக்டர் கண்ணாயிரம் பெருமாள். இவர் ஒரு எழுத்தாளர். வீட்டுல உட்காந்து எழுதுற பழக்கம் கொண்ட இவரை சுத்தி நடக்கிற விஷயங்கள், இவங்க வீட்டுல இருக்கவங்க இவங்க மேல அன்பு செலுத்துறாங்கிற பேர்ல என்னென்ன விஷயம் எல்லாம் பண்றாங்க, அது எந்த இடத்துல எனக்கு தொந்தரவா இருக்கு, இவரை சுத்தி இருக்க நண்பர்கள், இவரை சந்திக்கிற மனிதர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இவரை மையமா கொண்டு இவரை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுதான் இந்த நாவல் நகருது. முதல்ல அன்பு எப்படிப்பா ஒருத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கும், அது நமக்கு சந்தோஷத்தை தானே கொடுப்போம். நம்ம ஒருத்தவங்க மேல அன்பு வைக்கிறோம் அப்படின்னாலுமே சரி, மத்தவங்க நம்ம மேல வைக்கிற அன்பா இருக்கட்டும் சரி, எல்லாமே நம்ம நல்லதுக்கு தானே. அப்படி இருக்கும் போது நம்ம மேல அன்பு கொண்டு இருக்கவங்கனால எப்படி நம்மளை கஷ்டப்படுத்த முடியும், இந்த மாதிரிலாம் யோசிப்போம். என்னதான் அவங்க நம்ம மேல அன்பு கொண்டாலுமே நம்ம நிலைமைய புரிஞ்சுக்காம அன்பு நமக்கு முதல்ல எப்படி தேவைப்படுது அப்படிங்கிறது தெரியாம நம்ம மேல அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிற பேர்ல நம்மளை மீறி நடக்கிற எல்லா விஷயங்களும், நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத எல்லா விஷயங்களுமே ஒரு பாசிசமோட மனப்பான்மையில தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்ல இருக்க பர்சன்ஸ்னால நமக்கு எப்படி நடக்குது. மெயினா இந்த புக்ல வர கண்ணாயிரம் பெருமாளுக்கு அவங்க வீட்டுல இருக்க ஒய்ஃப்னால அவருக்கு என்ன நடக்குது, அவரோட ஃப்ரெண்ட்ஸ்னால அவருக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் வருது, அவர் டெய்லியுமே இல்ல வாரத்துக்கு ஒரு தடவை மீட் பண்ற பர்சன்ஸ்னால அவருக்கு என்னென்ன இன்னல்கள்லாம் வருது, இவங்க எல்லாருமே அன்பு உன் மேல வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி இவர் மேல என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் திணிக்கிறாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் மறுக்க முடியாம இவர் செய்யும் போது இவரோட மனநிலைமையை எந்த ஒரு விதத்துக்கு கொண்டு போய் தள்ளுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த புக்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. கண்ணாயிரம் பெருமாளோட வைஃப் வைதேகி, இவங்க ரெண்டு பேருமே ஒரு சீனியர் சிட்டிசன் கப்பிள். ஸோ இவங்களுக்குள்ள இருக்க கான்வர்சேஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு படிச்சு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. கண்ணாயிரம் பெருமாளை வந்துட்டு வைதேகி எப்பயுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்கள்ட்ட பேசு, இவங்கள்ட்ட பேசாத, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, வெளியே போனா இந்த ட்ரெஸ்ஸை போடு, இந்த மாதிரி கிழிஞ்சு போன சட்டை கிழிஞ்சு போன பேண்ட்லாம் போடாத, உன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கும், உன்னை கெடுக்கிறதே உன்னை சுத்தி இருக்க ஆளுங்க தான், இவங்க கூட எல்லாம் நீ பேசாதப்பா, ஏன் இவங்க கூடலாம் பேசி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வைதேகி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் படிக்கும் போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்க கேரக்டர்ஸ், நம்ம பார்க்குற ஒரு மிடில் ஏஜ் கப்பலோ இல்லை நம்ம வீட்டில் நம்ம அம்மா வந்துட்டு நம்ம அப்பாவை ஒரு சில இடத்துல வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ற விஷயங்களோ ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வைதேகியோட கேரக்டர் கிராஃப்டே இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க பெரும்பாலான பெண்கள் எல்லாருமே இந்த ஒரு கேரக்டர் படிச்சாங்க அப்படின்னா நம்மளும் இதே விஷயத்தை தானே பண்றோம், அப்ப நம்ம பண்ணும் போது நம்ம ஹஸ்பண்ட்க்கு இப்படி தானே இருக்கும், நம்ம இந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்றது கரெக்டா அப்படின்னு ஒரு செல்ஃப் அனாலிசிஸ்குள்ளேயே போவாங்க. அந்த அளவுக்கு இந்த கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வைதேகியோட கேரக்டர் எந்த அளவுக்கு பீக்குக்கு போகும் அப்படின்னா, கண்ணாயிரம் பெருமாளுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னா வைதேகி முன்னாடி கண்ணாயிரம் பெருமாளால பேசவே முடியாது. வெறும் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு வச்சுட்டு திரும்பவும் வைதேகி இல்லாத டைம்லயோ இல்ல சாயந்தரமா நான் வாக்கிங் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு மேல போய் பாட்டு கேட்கிற மாதிரியோ தான் தன்னால யார் கூடயா இருந்தாலும் பேசவே முடியும். இல்லைன்னா வைதேகி அதுக்குமே சண்டை போடுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு வைதேகியோட சைட்ல இருந்து பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் உன் மேல இருக்க பாசத்துல தானே நான் சொல்றேன், நான் உன் மேல இருக்க அன்புல தானே சொல்றேன் அப்படின்னு தோணும். பட் ரிசீவிங் எண்ட்ல இருக்க கண்ணாயிரம் பெருமாளுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், யார் கூட பேசணும், இது எல்லா விஷயமும் என்னை சுத்தி இருக்க மனுஷங்களே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எனக்கு எதுக்குடா இந்த வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு தான் நம்மளே கொண்டு போய் யோசிக்க வைக்கிற மாதிரி கண்ணாயிரம் பெருமாளோட மனக்குமுறல்கள் எல்லாமே இந்த புக்ல இருக்கும். முக்கியமா ரமணன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்ல ஒரு கேரக்டர் வரும். ஸோ இவரும் வந்துட்டு கண்ணாயிரம் பெருமாளோட ஃப்ரெண்டு தான். இவங்க வந்துட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்க வந்துட்டு காலையில டிஃபன் சாப்பிடுறது அப்படிங்கறது வந்துட்டு எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ரமணனுக்கு வந்துட்டு ஆல்ரெடி அந்த இடத்துல செல்வாக்கு இருக்கும். அதனால அவருக்கு டிஃபன் பாக்ஸ்ல அடைச்சு அவர் டைரக்டா வீட்டுக்கே கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ அவர் வீட்டுல போய் ஆறாம உட்காந்து சாப்பிடலாம். ஆனா கண்ணாயிரம் பெருமாளுக்கு அந்த லிவரேஜ்லாம் கிடையாது. ஸோ அதனால நான் உங்க கூட கம்பெனி தரேன், நீங்க சாப்பிடுங்க கண்ணாயிரம் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ரமணன் இவர் கூடவே நிப்பாரு. பட் கண்ணாயிரம் பெருமாள் ரொம்பவே கூச்சப்படுறவர். ட்ரெயின்ல போனா கூட மத்தவங்க எல்லாருமே இருக்காங்களே, மத்தவங்க எல்லாம் சாப்பிடாம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல எவ்வளவு தனக்கு பசிச்சாலும் எவ்வளவுதான் நம்ம கிட்ட வந்துட்டு சாப்பாடு இருந்தாலுமே கூட அந்த இடத்துல கூட சாப்பிடாம இருக்க ஒரு கேரக்டர். தனக்காக இன்னொருத்தர் தான் முன்னாடியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும் போது கண்ணாயிரம் பெருமாள்னால காலையில அந்த டிஃபனை சாப்பிட கூட முடியாது. அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு அதை குப்பையிலையும் தூக்கி போடுவாரு. நீங்க போங்கல ரமணன், நான் சாப்பிட்டுட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலுமே அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்றேன், நீங்க சாப்பிடுங்க கண்ணாயிரம் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ரமணன் கூடவே இருந்து தான் உங்க மேல அன்பு பொழியிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இவர் கூடவே நிற்கும் போதுமே அது வந்துட்டு கண்ணாயிரம் பெருமாளுக்கு ரொம்பவே ஒரு இம்சையான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த மாதிரி கண்ணாயிரம் பெருமாளை சுத்தி ஏகப்பட்ட கேரக்டர்ஸ், மெயினா இவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், இதுல நிறைய பேர் இருக்காங்க. புவனேஸ்வரி, ரமணன், கொக்கரக்கோ, அப்புறம் வந்துட்டு உலகளந்தான், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. இதுல இவர் திட்டாத ஒரே ஒரு கேரக்டர் வந்துட்டு கொக்கரக்கோ. கொக்கரக்கோவோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவரை கூப்பிடும் போதும் சரி, இவர் ஏதாச்சும் விஷயம் சொல்றாரு அப்படின்னாலுமே அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாரு. இவருக்கு எல்லா இடத்துலயுமே ரொம்ப உதவியாகவும் இருப்பாரு. ஒரு டிக்கெட் புக் பண்றதா இருக்கட்டும், இல்ல இவருக்கு ஏதாச்சும் டெக்னிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்க ஒவ்வொரு இடத்துலயுமே கடவுள் மாதிரி வந்து அவர் தான் காப்பாத்துவாரு. ஸோ இந்த எல்லா இடத்துலயுமே வந்துட்டு என் மேல அன்பே இல்லாத கொக்கரக்கோ மட்டும்தான் எனக்கு வந்துட்டு ரொம்பவே மனசுக்கு நெருக்கமான சிநேகனா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கண்ணாயிரம் பெருமாள் சொல்லியிருப்பாரு. ஸோ என் மேல அன்பு செலுத்தாத அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டரா இருக்கு. பட் அந்த கேரக்டர்ட்டுமே வைதேகி என்ன பேச வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மனக்குமுறலோடையும் இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ், நிறைய கேரக்டர்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க. கண்ணாயிரம் பெருமாள் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவரை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துலயுமே மூக்க நுழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல சஜஷன் கொடுக்குறேன், இதுல வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு நல்லது பண்றேன், நான் உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன், அதனாலதான் வந்துட்டு நான் இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா கேரக்டர்ஸுமே இவரோட பர்சனல் விஷயங்கள்ல மூக்க நுழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் இவங்களை சுத்தி இருக்க கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே இவருக்கும் பிடிச்சவங்க தான், அவங்களுக்குமே கண்ணாயிரம் பெருமாளை ரொம்ப பிடிக்கும், அந்த பாசத்தினாலதான் இதெல்லாமே சொல்றாங்க. பட் இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால தனக்கு எந்த அளவுக்கு இம்சையா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த புக்ல ஃபுல்லாவே சொல்லியிருப்பாரு. ஸோ ரொம்பவே வித்தியாசமான மொழி நடையில இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கூட ஒரு ஆள் புக்ல சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கம்பைல் பண்ண புக் தான் அன்பு அப்படிங்கிற இந்த புக். இது வரைக்கும் நான் படிச்ச நாவல் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கதை வந்துட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். இன்சிடென்ட் ஆஃப்டர் இன்சிடென்ட்டா இருந்தாலுமே அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் அதுக்கு அடுத்து வர அடுத்த இன்சிடென்ட்க்கும் ஒரு கண்டினியூட்டி இருக்கும். பட் இந்த புக்ல ஒரு சில இன்சிடென்ட்ஸ்க்கு எல்லாம் வந்துட்டு சம்பந்தமே இருக்காது. கம்ப்ளீட்டா ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே ஜம்ப் அடிச்சு வேற ஏதோ விஷயத்தை பத்தி பேசுவாங்க. பட் ஏதோ ஒரு இடத்துல வந்து இதெல்லாம் கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு எழுத்து வடிவை முத முதல்ல நான் சாரு கிட்ட இருந்து தான் படிக்க ஆரம்பிச்சேன். ஸோ இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இந்த மாதிரி கூட ஒரு நாவல் எழுத முடியுமா, இதெல்லாம் கூட நாவலா எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் எனக்கு உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லலாம். பர்சனலாக ரொம்ப நாளாக என்னால் புக்கே படிக்க முடியாத ஒரு கட்டம். எந்த புக்கை எடுத்தாலுமே ஒரு 10 பேஜுக்கு மேலே 15 பேஜுக்கு மேலே படிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீடர்ஸ் பிளாக் எல்லாத்துக்குமே வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் இந்த புக் என் கைக்கு கிடைச்சது. பட் எடுத்ததுல இருந்து முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ என்ன மறந்து நான் அந்த புக்குக்குள்ள போய் ரொம்ப இன்வால்வ் ஆகுற அளவுக்கு வந்துட்டு ஒரு எழுத்து நடைன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நாவல். லைக் நார்மலா நம்ம இருக்க ஒரு கதை, ஒரு 4 கேரக்டர்ஸ் அவங்கள வச்சே கதை நகர்ந்துக்கிட்டே போய் ஒரு சீரியஸா முடியிற மாதிரி இல்லாம நிறைய இடத்துல நம்ம சிரிக்க வச்சு, நிறைய இடத்துல நம்மளும் இந்த மாதிரி தான் இருக்கோமோ அப்படின்னு செல்ஃப் அனலைஸ் பண்ணி சிந்திக்க வைக்கிற இந்த புக்காக தான் இந்த ஒரு புக் இருந்துச்சு. ஸோ இந்த புக்கை நீங்க வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கண்டிப்பா வாங்கி படிச்சு பாருங்க. இன்னொரு Book Review ல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Rupa signing off. Thank you so much and have a great day. Bye.